ஆத்தூர் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட அழகர்நாயக்கன்பட்டி மற்றும் புதுப்பட்டி ஆதிதிராவிடர் காலனியில் சமுதாய கூடம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதி அழகர்நாயக்கன்பட்டி மற்றும் புதுப்பட்டி ஆதிதிராவிடர் காலனியில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் ரூபாய் 1,20,00,000 மதிப்பில் சமுதாய கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பேசுகையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். இதில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தையன்கோட்டை பேரூராட்சி அழகர்நாயக்கன்பட்டி மற்றும் புதுப்பட்டி ஏடி காலனியில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டுவசதி வாரியத்தின் மூலம் ரூபாய் 1,20,00,000 மதிப்பீட்டிலான கிராம அறிவு மைய கட்டிடம் கட்டும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. அரசின் திட்டங்கள் அனைத்தும் கடைக்கோடி மக்களையும் சென்றடையும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது என்றவர், எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் நிரூபித்து காட்டியுள்ளார் என்றார். மேலும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சோசியலிசத்தையும் நிறைவேற்றியுள்ளார் என்றும், மேலும் ஜாதி மதம் கிடையாது, நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகள், மாமன் மைத்துனர்கள், எல்லோரும் உறவினர்கள் என்ற மனப்பண்புடன் இன்று தமிழகம் உருவாக்கப்பட்டு வருகிறது எனவும் அவர் கூறினார். இவ்விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, சித்தையன்கோட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் போதும் பொன்னு முரளி, துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேன், நகர செயலாளர் சக்திவேல், பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர் முகமது ரஃபீக், செயல் அலுவலர் ஜெயமாலு, அரசு ஒப்பந்ததாரர் வீராசாமி, வார்டு கவுன்சிலர் லாவண்யா சுரேஷ் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், வார்டு கவுன்சிலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.